ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நல்லாயிருக்கும். என்ன அதோட மெயின் ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சர்க்குலேட்டரி சிஸ்டம், அந்த சர்க்குலேட்டரி சிஸ்டத்தோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. It's purely transportation. So அந்த சர்க்குலேட்டரி சிஸ்டத்தில் சென்டராக இருக்கக்கூடியது வந்து ஹார்ட் தான். ஸோ இந்த ஹார்ட் என்ன பண்ணும் அப்படின்னம்னா, பிளட்டை வந்து எல்லா உறுப்புகளுக்கும், எல்லா செல்ஸ்க்கும், டிஷ்யூஸ்க்கும், ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே வந்து அது பிளட்டை சப்ளை பண்ணுது. அந்த பிளட்டில் ஆக்சிஜனை கேரி பண்ணுது. ஸோ அப்போ அது என்ன பண்ணுது அப்படின்னா, லங்ஸுக்கு அனுப்பிச்சு லங்ஸ்லேருந்து அது ஆக்சிஜனை பிளட்டில் மிக்ஸ் ஆகிட்டு அதை ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கும் வந்து அது ஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து கொடுக்குது. ஸோ அது கொடுத்து முடித்து திருப்பி வரதை வந்து ஆக்சிஜன் இல்லாத வர பிளட்டை வந்து திருப்பி லங்ஸ்க்கு அனுப்பிச்சு அது கம்ப்ளீட் ஒரு சர்க்குலேட்டரி சிஸ்டத்தை அது மெயின்டைன் பண்ணுது. அதான் ஃபஸ்ட் அதோட ப்ரைமரி திங். ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எவ்வளவு போகணும் அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுது. இந்த ஆர்கனுக்கு இவ்வளவு தான் போகணும், இந்த பிளட் சர்க்குலேஷன் இவ்வளவு போகணும் அப்படிங்கிறத அந்த ரெகுலேஷன் வந்து அது பார்க்குது. ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒவ்வொரு ஆர்கன் அந்த ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எப்படி நம்ம எவ்வளோ போகணுமோ அதே மாதிரி எவ்வளோ ப்ரெஷர் இருக்கணும் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணணும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, நம்ம நடந்து போகிறப்ப அது கிராவிடேஷன் ஃபோர்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக அந்த பிளட்டு தலையிலேருந்து கால் வரையும் போயிட்டு திருப்பி மேலே வரணும். அதுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கணும் அப்படிங்கிறத அது மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த ப்ரெஷர் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஹைலி ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு விஷயம். நம்ம திடீர்னு ஓடுவோம், உட்காருவோம், படுத்திருப்போம், குதிப்போம், அதுக்கு தகுந்தாப்புல அது வந்து அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணி அந்த ஹார்ட் வந்து ப்ராப்பராக ஒரு ஃபங்க்ஷன் இருக்கணும். அந்த ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். அது இல்லாமல் நியூட்ரிஷன்ஸ், நம்ம எல்லா உறுப்புகளுக்கும் வந்து நியூட்ரிஷன்ஸை வந்து இந்த பிளட் மூலியமாக கேரி பண்ணி அதை எல்லாமே ப்ராப்பராக என்னென்ன ஆர்கனுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற அந்த நியூட்ரிஷனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். அடுத்து ஒரு முக்கியமானது என்னென்னா எதிர்ப்பு சக்தி, இந்த இம்யூன் இம்யூனிட்டியை டெவலப் பண்ணணும். அதுக்குரிய அந்த ஒயிட் பிளட் செல்ஸை எந்த இடத்துல நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத அதை சப்ளை பண்ணி, சப்போஸ் காலில் எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு அந்த அதுக்குரிய அந்த இடத்துக்கு அதிகமான ஒரு பிளட் சர்க்குலேஷனை கொடுத்து அந்த இடத்துல பண்ணணும். இல்லை ரொம்ப ப்ளீட் ஆகுது அப்படின்னா அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறப்ப அது எல்லாமே அந்த ரித்தம் மாறும். இந்த ஹார்ட்டோட பீட்டோட ரித்தம் டோட்டலி மாறி அதுக்கு தகுந்தாப்புல அதை மெயின்டைன் பண்ணுறது அது இன்னொரு மேஜர் ஃபங்க்ஷன். அடுத்து மேஜர் ஒரு ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது. நம்மளோட பாடி டெம்பரேச்சரை டிபெண்ட்ஸ் பண்ண நம்ம வெளியே எக்ஸ்டர்னல் டெம்பரேச்சர் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட பாடி டெம்பரேச்சர், நம்ம ஒரு எக்ஸசைஸ் செஞ்சோம்னா அதோட டெம்பரேச்சருக்கு தகுந்தாப்புல அதோட ஃபங்க்ஷன்ஸை அது நம்ம அது பேலன்ஸ் பண்ணிக்கும். ஸோ அது ரெகுலேட் பண்ணிக்கும்.